பற்பல பாஷை பேசுது. அறியாத ஒரு மொழியினாலே தேவனிடமிருந்து செய்தியை பெற்று இன்னொருவருக்கு அறியாத மொழியில சொல்றது. பற்பல பாஷை வேறு, நவமான பாஷை வேறு. இவன் ரட்சிக்கப்பட்டுக்கான், இவன் ஆவில நிரம்பிட்டான், அதுக்கு அடையாளம் நவமான பாஷை. அது தேவனோடு பேசுவது. இது பேசுற நேரத்துல எனக்கு ஒரு பக்தி விருத்தி வருது. அப்ப அவருடைய சித்தப்படி நான் ஜெபிக்கல. அப்ப எனக்கு இந்த மாதிரி நேரத்தை எப்படி ஜெபிக்கணும் தெரியாது. ஒரு அப்பா ஷேக்கேற அப்படி நான் ஜெபிக்கிறேன். எனக்குள்ள இருக்க பரிசுத்த ஆவியானவர் அதுக்கு தேவையான விதமா ஜெபிச்சவன். இன்னொரு அந்நிய பாஷை, அது தேவன் கிட்ட இருந்து வர செய்தி. திடீர்னு நாங்க ஜெபிச்சு கொண்டு இருப்போம், டக்குன்னு ஒரு ஆள் ஓ ரீ தாலா ஷக்குரியா மா ரோதிக்கே நம்ம செந்தே லொபோ ஷெக்குரியான் தீனபா அப்படி பேசுவாங்க. இன்னொரு அந்த பாஷை அவன் என்ன பேசணும்னு இன்னொருத்தன் அது தமிழ்ல சொல்லுவான். அது பாஷையை வியாக்கியானம் பண்ணுவது. அப்ப இது செய்தி மனுஷனோடு பேசுது, இது தேவனோடு பேசுவது. அந்நிய பாஷையில் பேசுறது தனக்கு தானே பக்தி விருத்தி உண்டாக்குறது. அடுத்த தீர்க்கதரிசன அந்நிய பாஷை, அது மனிதர்களுக்கு பக்தி விருத்தி. கடவுளோட ரகசியமா பேசுறார் ஆவியானவர், இடம் கொடுக்கிறோம். அது வேறு, அது எல்லாரும் சேர்ந்து பேசுவோம். ஆனா ஒரு ஆள் நாங்க எல்லாம் முடிக்கணும், ஒரு ஆள் அந்நிய பாஷை பேசுது, அதன் கொடுத்தோன்ன இன்னொரு ஆள் அதை மொழிபெயர்க்க வேண்டும். அவர் மொழிபெயர்த்தோன்னா அடுத்த ஆள் பேசணும், அதுக்கு பிறகு அடுத்த ஆள் பேசணும், மூணோட நிப்பாட்டிக்கணும். இந்த உலகத்துல வரங்களா இருக்கலாம், தீர்க்க தரிசனமா இருக்கலாம், எல்லாம் குறை உள்ளது, நிறைவானது ஆண்டவருடைய வசனம் மட்டும்தான்.